Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத வாங்க என் கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி உண்டான மீல் வந்து கொஞ்சம் க்ரேஸியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஒரு மீல் பண்ணி சாப்பிடணும் இன்றைக்கி அப்படின்னு இருக்கு எனக்கு. ஹெல்த் இஷ்யூஸ்னால ஹோட்டலில் போய் சாப்பிடாதனால ஒரு கிரேவிங் இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஹோட்டலில் சாப்பிட்றது ஒன்ஸ் இன் அ வைல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதனால் இன்றைக்கி எனக்கு complete South Indian hotel style thali ஒன்று ரெடி பண்ணணும். அப்படி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஹெல்தி இன்க்ரீடியன்ஸ் தான். முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சுருக்கேன், முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை வச்சுருக்கேன், பஜ்ஜி மிளகா, முருங்கைக்காய் கம்ப்ளீட்டாக ஃபைபர், அப்புறமா தேங்காய் எடுத்துட்டுருக்கேன், அப்பளம் பொரிச்சுக்கிறதுக்கு எடுத்திருக்கேன், புளி நனைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் என்னோடய ப்ரெப் முடிஞ்சுது. இப்போ குக் பண்ண வேண்டிய வேலை தான். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு South Indian complete meal ready பண்ணி காமிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக ஹோட்டல் போய் சாப்பிடலை, நாக்கு என்னமா கேட்கறது பார்த்தேலா. அதனால வந்து வெளியில போய் சாப்பிட்டா இன்னும் அட்ஜஸ்ட் ஆகலை. ஸோ அதனால வந்து நானே கம்ப்ளீட்டாக ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு, காய்கறிகள் வச்சு நம்மளே ஒரு கம்ப்ளீட் மீல் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. இதில் நான் வந்து ரசம் இன்க்ளூட் பண்ண போகிறதில்ல. ஏன்னாக்கா ஒரு வத்த குழம்பும் பண்ணுறேன், ஒரு ஹோட்டல் சாம்பாருமே பண்ணுறேன். ஸோ சாதம் அகைன் அடிஷ்னலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ சாதம் குறைக்கணும்னா இந்த மெயின் குத்தி சாப்பிட்ற ஐட்டங்களை கொஞ்சம் கம்மி பண்ணணும், அதுதான் டெக்னிக்கலி கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால நான் ரசம் ரெடி பண்ண போகிறதில்ல, மற்றபடி எல்லா ஐட்டமுமே ரெடி பண்ணுறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாமே குக் பண்ணி சாப்பிட்றோம், எல்லாம் இந்த நாக்கு ஒன்றுத்துக்காக தான். அந்த நாக்கை தாண்டி தொண்டைக்கு போயிடுத்துனா அதோட ஒண்ணு கூட நமக்கு தெரிய போறது கிடையாது. அது கசப்பா இருக்கா, இனிப்பா இருக்கா, டேஸ்டியா இருக்கா, எதுவுமே தெரிய போறது இல்லை. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே நாக்குக்கு அடிமை. அதனால அது ஹெல்தி மெனூஸ், ஹெல்தி குக்கிங் எல்லாமே காமிக்கிறேன். கூடவே ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பத்தி டெய்லியே ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் பேசணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோட நவராத்திரி சீரீஸ்லலாம் வந்து கம்ப்ளீட்டா 9 நாளும் ஒரு ஒரு டைப் ஆஃப் ஹேண்ட்லூம் பத்தி நான் சொல்லியிருந்தேன். அது பெருசா ரீச் ஆகல. ப்ராபப்ளி நான் இப்பதான் நியூ கம்மர் யூடியூப்க்கு. ஸோ வீடியோஸ் ரீச் ஆனாதான் மக்களுக்கு தெரியும். ஸோ அது உங்க மேல யார் மேலேயும் தப்பு கிடையாது. வீடியோவே ரீச் ஆகல அப்படின்னா பாக்குறதுக்கு கூட மனுஷா ரெடியா இருக்க மாட்டா. குக்கிங்கோட கூடவே சேர்ந்து ஒரு சின்ன ஒரு நாள் ஒரு சின்ன விஷயத்த நம்ம கத்துக்கலாம், கத்துண்டா தப்பு ஒன்றும் இல்லை. அட்லீஸ்ட் அது மூளையில நமக்கு நிற்கும். சாப்பிட்றது வந்து நாக்கை தாண்டி போய் எடுத்தோம்னா அவ்வளோதான், அன்னியோட அது சரி. ஏதாவது ஒரு சம் நியூ இன்ஃபர்மேஷன் நான் ஆசையா அப்படிதான் கத்துப்பேன். சின்ன விஷயமா இருந்தாலும் கத்துக்கணும்னு ஆசைப்படுவேன். அது மாதிரி நான் ஏதாவது என்னைக்காவது கத்துட்டேன்னா அந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா, நீங்க ஓகேவா, இல்ல நிறைய பேசுற வேண்டாம் அப்படின்னு நீங்க சொன்னா அதுவுமே நீங்க வந்து கமெண்ட்ல போடலாம். ஸோ எனக்கு ஒரு இஷ்டம், அது ஏதாவது ஒரு செய்யறதுல ஒரு பயன் இருக்கணும் அப்படின்றது எனக்கு தோன்றது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல எழுதுங்க. இதுவே நான் நிறைய பேசிட்டேன், ஓட்டிடாதீங்க தயவு செய்து. எல்லாரும் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம இப்ப குக்கிங் வந்து கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தை வச்சிடலாம். ஏன்னா வடிகட்டுற சாதம் அப்படின்றதுனால இது நார்மலாக நம்ம பண்ணுறதை விட இப்போ கொஞ்சம் இது டைம் எடுக்கிறது. 30 மினிட்ஸ் 35 மினிட்ஸ் ஆகுது. குக்கர் சாம்பார் பண்ணோம் அப்படின்னா ஹோட்டல் டேஸ்ட் பர்ஃபெக்டாக வருது நம்ம சாதாரணமாக வாணலியில் பண்ணுறதை விட. ஸோ அதனால் சாம்பாரை குக்கரில் பண்ணிக்கலாம். சாதம் வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து குக்கர் சாம்பாருக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஒரு 1/4 கப்பு தான் வந்து பருப்பு எடுத்துட்டுருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 50 கிராம் இருக்கும். அதுக்கப்புறமா 1/3 வந்து முளைக்கட்டின பச்சை பயிர் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா முருங்கைக்காயும் பஜ்ஜி மிளகா இது ரெண்டும் அலம்பி ஆல்ரெடி எடுத்துட்டாச்சு. இப்போ இந்த சாம்பார் பொடி, புளி ஜலம், மஞ்சள் பொடி எல்லாம் கலக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம இதை அலம்பி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த காய்கறிகள்லாம் காய் அலம்பின்ட்டேன். துவரம்பருப்பு, பச்சை இது முளைக்கட்டின பாசிப்பருப்பு ரெண்டுத்தையுமே எடுத்துட்டாச்சு. இப்போ வந்து பஜ்ஜி மிளகா ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன், 2 முருங்கைக்காய் போட்டுருக்கேன், ஒரு 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிட்டுருக்கேன். அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இதெல்லாம் போட்டுண்டாச்சு. இப்போ நம்ம புளிஜலம் இதோட ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் புளி கரைச்சிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் 4 பேருக்கு சஜஷனில் போச்சுனாக்கா யாருக்காவது உபயோகமாக இருக்கும். ஸோ இப்போ 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது அவ்வளோதான். இந்த ஹோட்டல் ஸ்டைல்னு வரைச்ச உங்களுக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு குக்கரில் பண்ணச்ச வேறு ஒரு வாசனை டேஸ்ட் எல்லாமே வருது. என்னோடய ரெகுலர் ஸ்டைல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ஒரு விதமான டேஸ்ட் அப்படின்னா இது ஒரு மாதிரி டேஸ்ட். இது நம்ம இதை ஒரு 5 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் மஞ்சப்பொடி உப்பு எல்லாமே போட்டுட்டேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். பருப்பு எல்லாமே வேகணும், அதனால் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதை இப்போ நான் இப்போ மூடி போட்டு மூடிடுறேன். ஸோ அடுத்தாப்பில் நான் பண்ண போகிறது வந்து முள்ளங்கி தொகையல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தாக்கா ஒரு 3 முள்ளங்கி எடுத்துன்னு இருக்கேன். இந்த எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கிரியேட்டின் இஷ்யூ இருக்குதுன்னு சொன்னேன்னா, அதனால் ஜல காய்கறிகள் இந்த மாதிரி காய்கறிகள் கொஞ்சம் நிறையா உண்டு எப்பயுமே. ஸோ முள்ளங்கியில் தோலை சீவி எடுத்துன்னு இருக்கேன். அப்புறமா வறுத்துக்கிறதுக்கு வந்து 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் உரத்தால் உளுத்தம்பருப்பு, இலந்தப்பழ சைஸ்க்கு புளி எடுத்துட்டுருக்கேன், 4-5 வத்த மிளகா எடுத்துட்டுருக்கேன், ஒரு 4-5 பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி. ஸோ நான் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன் இல்லையா, ஹோட்டலில் இருக்கிற ஒரு கம்ப்ளீட் தாலி, அதாவது South Indian meals plate ready பண்ணணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக இன்றைக்கி வெங்காயம் பூண்டுகள் கண்டிப்பாக இருக்கும். இதே தொகையில் நீங்கள் வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிடாத வாழாக இருந்தால் நீங்கள் அதை அப்படியே மைனஸ் பண்ணிவிட்டு இதே ஐட்டத்தை போட்டும் நம்ம சாதாரணமாக தொகையில் அரைச்சி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது முள்ளங்கி தொகையல். சாம்பார் மட்டும்தான் பண்ணி சாப்பிட்ணுன்ற அவசியம் இல்லை, இந்த மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்செடுத்து நான் நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் இந்த சாமான்கள்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். இதை கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இதோட நான் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம், ஜாஸ்தி பெருங்காயம் வேண்டாம். நல்லெண்ணன்றதுனால இந்த மாதிரி நுர வருது. அதுவும் இது செக்கில் ஆட்டின எண்ணெய். ஆக்சுவலாக இந்த ரீஃபைன் பண்ண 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 அந்த இதெல்லாம் போயிடுறது. இந்த செக்கில் ஆட்டுற எண்ணெயில் உங்களுக்கு நுர வரும். அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறமா முள்ளங்கியும் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம 6 நாட்டு நம்ம அரைச்சுட்டோன்னா நமக்கு தொகையல் ரெடி ஆகிடும், முள்ளங்கி தொகையல். இப்போ இதுக்குண்டான உப்பை போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டால் போதும். ஏன்னா முள்ளங்கி நான் பெரிய முள்ளங்கியாக 3 போட்டிருக்கேன். நீங்கள் முள்ளங்கி கம்மியாக இருந்தால் உப்பு கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ முள்ளங்கியும் ஆட் பண்ணிக்கலாம். சரி, இந்த தொகையல் மீன் தான் ராத்திரி இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். ஸோ நான் தொகையலுக்கு ஆல்மோஸ்ட் இது நன்னாவே வதங்கி எடுத்து இப்போ இதை நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் பாருங்கள் என்ன அட்டாசமாக ரெடி ஆகிடுத்து. அப்படியே வீடு முழுக்க ஹோட்டல் சாம்பார் வாசனை அடிக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா எண்ணெயை வந்து வச்சுருக்கேன் இதுக்கு தாளித்து கொட்டுறதுக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன், பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்செடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாசனைக்கு கொத்தமல்லி தழை. ஸோ ஹோட்டல் சாம்பாரும் ரெடி ஆகிடுத்து. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின்ட்டு அரைச்சுன்ட்டோனாக்கா முள்ளங்கி தொகையல் ரெடி ஆகிடும். தொகையலை அரைச்சுன்ட்டேன். ஸோ முள்ளங்கி தொகையலப்பா செம்மையாக இருக்குது. அடுத்தாப்பில் நம்ம வந்து முருங்கைக்காயை காய் மாதிரி, that is பொரியல்னு சொல்லுவீங்க இல்லையா, அது மாதிரி பண்ணிக்கலாம். தேங்காய் போட்ட முருங்கைக்காய் பொரியல். அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் பொரியட்டும். நான் இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூஸ்வலி நீங்கள் முருங்கைக்காயை தேங்காய் எண்ணெயில் வதக்கி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் 2 எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்துட்டுருக்கேன். பருப்பு செவந்துடுத்து, கடுகு வெடிச்சுடுத்து. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த கையோடு நம்ம வந்து முருங்கைக்காயை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, உப்பு ஆட் பண்ணிக்க வேண்டிதான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ காரப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுருக்கேன். எப்பயுமே கீரைக்கெல்லாமுமே உப்பு ரொம்ப தாங்காது, அதனால் ஜாக்கிரதையாக போட்டுக்கோங்க. According to your family taste நீங்கள் காரமும் உங்களுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இப்படி வதக்குங்கோ. ஏன்னா எல்லாத்தோட பச்சை வாசனை, பொடிகளோட பச்சை வாசனை போகணும். இப்போ நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பண்ணுங்க. என் பொண்ணுக்கு முருங்கைக்கீரைனா பிடிக்கவே பிடிக்காது. இந்த குச்சி வந்து ஒரு தடவை அவளுக்கு தொண்டையில் ஏழாகுடமாக மாட்டின்ருத்து. அவளுக்கு அதுலேருந்து ஒரு ஜென்ரலாகவே அவள் மருந்துகளை வந்து பொடி பண்ணி சாப்பிடுவா, முழுங்க மாட்டாள். என்னமோ சம்திங் அவளுக்கு பயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், த்ரோட்டில் ஏதோ மாட்டிக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்றாப்புல ஒரு தடவை இந்த முருங்கை கீரையில் வந்து குச்சி போய் தொண்டையில் அப்படியே ஏடாகுடமாக மாட்டி மூச்சு திணறி எல்லாம் எடுத்து, அதனால் முருங்கைக்கீரைனாலே எங்கேயோ ஓடி போயிடுவா. நீ தயவு செய்து சாப்பிடு, எப்பேற்பட்ட நல்ல விஷயமா இருந்தாலும் எனக்கு அது தேவையில்லை அப்படின்றவா. ஸோ அதனாலேயே அவள் இல்லாத நேரங்களில் தான் நான் முருங்கைக்கீரையே பண்ணுவேன். ஏன்னா அவளை விட்டுட்டு சாப்பிடவும் மனசு வர மாட்டேங்கிறது. ஸோ அதனால் இன்றைக்கி முருங்கைக்கீரை பண்ணியிருக்கேன். இப்போ எவ்வளோ எடுத்தாலும் இந்த கீரையில் குச்சி எப்படியோ வந்துடுறது, என்ன பண்ணுறது? பாவம் எங்கள் அப்பா தான் ஹெல்ப் பண்ணா இன்றைக்கி கீரையை ஆஞ்சு கொடுத்தா முழுக்க. இன்னும் கொஞ்சம் கீரை இருக்குது, அதையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லு வதக்கிட்டு காமிக்கிறேன். ஸோ காய் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கி எடுத்தோம். இப்போ நம்ம தேங்காய் போட்டுடலாம். இதில் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா காய் வதக்கிறச்ச கசப்பு வாசனை நன்னாவே தெரியறது. ஸோ அதனால் நான் ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரை போட போகிறேன். யூஸ்வலி கசந்தாலும் கசக்காட்டினாலும் எனக்கு முருங்கைக்கீரையில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். வேண்டான்றவங்க அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இதில் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுட்டா போகிறோம், ரொம்ப ஜாஸ்தி வேணுங்கிறதில்ல. இந்த உப்பு காரத்தோடு லைட்டாக ஒரு சுகர் டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கேரமலைஸ் ஆன மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு முருங்கைக்காய் தேங்காய் போட்ட வதக்கல் ரெடி ஆகிடுத்து. ஸோ அடுத்தது பார்த்தாக்கா சின்ன வெங்காயம் போட்டு வத்த குழம்பு பண்ண போகிறேன். That is காரக்குழம்பு, எது வேணால் சொல்லிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு சாமான்கள் சின்ன வெங்காயம், புளி கரைச்சின்னு இருக்கேன், குழம்பு பொடி எடுத்துன்னு இருக்கேன், மஞ்சள் பொடி, பெருங்காயம். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் சேனலில் இருக்குது. ஸோ அதனால் இதை நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக காமிக்கல. இதையெல்லாம் போட்டு ஒரு சின்ன வெங்காயம் வத்த குழம்பு பண்ணி எடுத்துட்டுறேன். இன்றைக்கு உண்டான மீல் பார்த்தீங்கன்னாக்கா Tamil Nadu hotel style veg meals, அதாவது வெஜ்ஜு தாலி நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். வடித்த சாதம் பண்ணியிருக்கேன், ஹோட்டல் சாம்பார் பண்ணியிருக்கேன், முருங்கைக்காய், பஜ்ஜி மிளகா, ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் போட்டு குக்கர் சாம்பார் மாதிரி பண்ணியிருக்கேன். முள்ளங்கி தொகையல் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் தேங்காய் போட்ட வதக்கல் ஆர் பொரியல்னு சொல்லலாம். சாலட் இருக்குது, காரக்குழம்பு ஆர் வத்த குழம்பு, மோர் இருக்குது, அப்பளம் இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிருந்தபோது வடை வாங்கின்னு வந்திருந்தேன். வடை இருக்குது, ஊறுகாய் இருக்குது. இன்றைக்கி மெனுவில் ஒரு ஐட்டம் மிஸ்ஸிங், அதாவது ரசம் மிஸ்ஸிங். ஸோ ஜென்ரலாக நம்ம வீட்டில் சாப்பிட்றச்ச அவ்வளோ சாப்பிட முடியாது. அதனால் நான் ரசத்தை கட் டவுன் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக காரக்குழம்பும் பண்ணியிருக்கேன், சாம்பாரும் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணலாம் வாங்க. இப்போ நான் மீலை வந்து சர்வ் பண்ணியாச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப எம்மியாகவும் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். Hope you are all enjoying my video. If you like my channel, please like and subscribe my channel. Thank you so much. Bye bye all.